யினாலே வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் கிட்டட்டும். இப்பொழுது நான் சொல்லக்கூடிய செய்தியானது மிக மிக முக்கியமானது. வரக்கூடிய ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தன்று சூரியன் என்று சொல்லக்கூடியவர் ரிஷபத்திலே விற்றிருக்கின்றார். குரு மற்றும் புதன் என்பவர் மிதுனத்திலே விற்றிருக்கின்றார். அதே காலகட்டத்திலே நமக்கு செவ்வாய் என்று சொல்லக்கூடியவர் கேதுவின் நட்சத்திரமான மகத்தில் விற்றிருக்கின்றார். கேது என்பவரும் சிம்மத்திலே தான் இருக்கின்றார். செவ்வாய் கேதுவின் சேர்க்கை. இந்த செவ்வாய் ஏழாம் பார்வை என்று சொல்லக்கூடிய வகையிலே நமக்கு கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கின்றார். எட்டாம் பார்வை என்று சொல்லக்கூடிய வகையிலே சனீஸ்வரரை பார்க்கின்றார். சனீஸ்வரர் மூன்றாம் பார்வை என்ற வகையிலே சூரியனை பார்க்கின்றார். குருவின் பார்வையும் ஒன்பதாம் பார்வையாக நமது ராகுவின் மீது இருக்கின்றது. இது அவ்வளவு சிறப்பான கிரக சேர்க்கையாக கொள்ளக்கூடாது. எனவே முருகனது வழிபாடு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இன்றி அமையாததாக இருக்கும். எனவே தான் தினமும் ஓம் அகாரபதையே நமோ நமக, ஓம் உகாரபதையே நமோ நமக, ஓம் மகாரபதையே நமோ நமக என்று சொல்லிவிட்டு ஓம் மயூரபதையே நமோ நமக என்று இயன்ற அளவு சொல்லத் துவங்குங்கள். ஓம் விசாகபதையே நமோ நமக என்று சொல்லுவதும் ஓம் மயூரபதையே நமோ நமக என்று சொல்லுவதும் பெரும் பாதுகாப்பு அரணாக அனைவருக்கும் திகழும் என்பதில் ஐயமில்லை.